சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருங்கால வைப்பு நிதியில் வரும் பெரிய மாற்றம். epfo 3.0 திட்டத்தில் இத்தனை நன்மைகளா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது epfo, ஒரு பெரிய டிஜிட்டல் மாற்றத்திற்கு தயாராகி வருகிறது. EPF 3.0 என்ற புதிய அமைப்பு இந்த ஆண்டு இறுதியில் அறிமுகப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் முக்கிய நோக்கம் பணம் எடுக்கும் செயல்முறையை வேகப்படுத்துவது, தாமதங்களை குறைப்பது மற்றும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பது ஆகும். இது EPFOவின் நவீனமயமாக்கல் முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். வங்கி சேவைகளுக்கு இணையாக இதன் செயல்பாடுகள் இருக்கும். EPFOவில் வரவிருக்கும் முக்கிய மாற்றங்களில் ஒன்று யூனிஃபைடு பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ், அதாவது UPI மூலம் பணம் எடுக்கும் வசதியாகும். இது நடைமுறைக்கு வந்தால் epfo சந்தாதாரர்கள் தங்கள் EPF கணக்கில் உள்ள பணத்தை நேரடியாக UPI மூலம் தங்கள் வங்கி கணக்குகளுக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இந்த வசதி இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் சந்தாதாரர்கள் தங்கள் PF இருப்பில் கணிசமான தொகையை உடனடியாக எடுக்க முடியும். இருப்பினும் ஓய்வூதிய சேமிப்பை பாதுகாக்க ஒரு பகுதி பணம் முடக்கப்பட்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, epfo சந்தாதாரர்கள் ஏற்கனவே எந்த காரணமும் கூறாமல் தங்கள் வருங்கால வைப்பு நிதி இருப்பில் 75% வரை எடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று கூறியுள்ளார். மீதமுள்ள 25% தொகையை குறைந்தபட்ச இருப்பாக வைத்திருப்பது நீண்ட கால ஓய்வூதிய பாதுகாப்பை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். EPF 3.0 அறிமுகத்திற்கு முன்னதாக மென்பொருள் தொடர்பான சிக்கல்களை சரி செய்ய epfo பணியாற்றி வருகிறது. இந்த மேம்பாடு சுமார் 8 கோடி epfo உறுப்பினர்களுக்கு பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அவர்களில் பலர் தங்கள் நிதியை அணுக மெதுவான பண பரிமாற்ற செயல்முறையை நம்பியுள்ளனர். epfo தனது தானியங்கி பண பரிமாற்ற வசதியையும் விரிவுபடுத்தியுள்ளது. இந்த அமைப்பின் கீழ் தகுதியான பணம் எடுக்கும் கோரிக்கைகள் 3 நாட்களுக்குள் மின்னணு முறையில் தீர்க்கப்படுகின்றன. இதற்கு எந்த மனித தலையீடும் தேவையில்லை. தானியங்கி பண பரிமாற்றத்திற்கான வரம்பு 1 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.